அஷ்லட்சுமிகளில் முதன்மையான லக்ஷ்மி ஆதிலட்சுமி. ஆதிலட்சுமியை வணங்குவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் எப்படி வணங்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் 8 லட்சுமிகளின் அருள் பெறுவது எப்படி என்று தனித்தனியாக ஒவ்வொரு லட்சுமியாக விரிவாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஆதிலட்சுமி அருள் பெற்றால் வாழ்க்கை முழுக்க வளம் கிடைக்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே நம் பிராரப்த பாக்கியங்களை தீர்மானிக்கக்கூடிய அற்புத சக்தி ஆதிலட்சுமி. இந்த உலகில் பிறந்த நம்மை முதல் நாள் முதலே பாதுகாக்கும் தாய் வடிவம். பிறவிக்கு பின் பெற்ற தாயின் அன்பை நம் ஆத்மாவிற்கு வழங்கும் ஆதிலட்சுமியின் அருள். ஆதிலட்சுமியின் அர்த்தமும் நம் வாழ்க்கையில் அவள் அருள் எப்படி பெருகும், நம் வாழ்க்கையில் நிறைவு, நிம்மதி, ஆனந்தம் தேவைப்படுகிறதா? அதை தரக்கூடிய புனிதமான சக்தி ஆதிலட்சுமி. அவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளப் போறீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அடிப்படை பாதுகாப்பும் உணர்ச்சிபூர்வமான நிம்மதியும் இல்லாமல் எதையும் கட்டிக்கிடக்க முடியாது. அந்த அடிப்படையை அருள்வதுதான் ஆதிலட்சுமி. அஷ்டலட்சுமிகளில் முதல்வர் ஆவார் ஆதிலட்சுமி. இவர் பூர்வ புண்ணியங்களை நம்மில் தூண்டி ஆன்மீகத்தில் உறுதியூட்டுபவர். ஆதிலட்சுமியின் பெயரிலேயே ஆதி என்பதால் இதன் பொருள் ஆரம்ப மூலம் என்ற அர்த்தம். அவள் அனைத்து தெய்வங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிறாள். அவளது அருள் இல்லாமல் எந்த வளமும் நிலைத்திருக்க முடியாது. வாழ்க்கையில் சாந்தியும் சமாதானமும் மன நிம்மதியும் வேண்டுமா? அதற்கான தெய்வீக சக்தி ஆதிலட்சுமி. நம்மை ஆன்மீக மார்த்துக்கு வழிநடத்தும் சக்தியும் அவளுடையதான். ஆதிலட்சுமியை வீட்டில் வழிபட விரும்பினால் வெள்ளிக்கிழமைகளில் பால், விபூதி, வெள்ளை மலர்களால் பூஜை செய்யலாம். அவளுக்கு அன்போடு ஜபம் செய்யுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை நமக. இதனை 108 முறை ஜபியுங்கள். அவளது அருள் உங்கள் மனதிற்கும் வீர்க்கும் நிம்மதியை தரும். ஆதிலட்சுமி என்பது நம் உள்ளத்தில் இருப்பது போன்ற சக்தி. அவள் ஆன்மீக ஆரம்பத்தையும் சீரான மனநிலையையும் குறிக்கிறாள். வனதின் அடிப்படை அமைதியான நிலையில்தான் வளர்ச்சி வருகிறது. அந்த அமைதியை உருவாக்குவது ஆதிலட்சுமி. இது எந்த குடும்பத்திற்கும் முதல் தேவை. முதலில் தேவைப்படும் லட்சுமி ஆதிலட்சுமி. ஆதி என்பதன் அர்த்தம் முதல். ஆதிலட்சுமி என்பது எல்லா செல்வங்களுக்கும் அடிப்படை. அவள் அருள் இல்லாமல் எந்த நன்மையும் நிலை பெறாது. ஆதிலட்சுமி கருணையாலும் பாதுகாப்பாலும் நிறைந்த ஒரு தெய்வ வடிவம். அவள் நாம் பிறந்த கணத்திலிருந்தே நம்மோடு இருப்பவள். தாயின் பாசமும் கடவுளின் ஆசீர்வாதமும் சேர்ந்த நம் வாழ்வின் முதல் சக்திதான் ஆதிலட்சுமி. அவளின் அருள் இல்லாமல் நாம் வாழவே முடியாது. அவளை தினமும் சிந்திப்பதனால் என்ன நடக்கும் தெரியுமா? மனநிலை சீராகும், பேசாத உறவுகள் அமைதியடையும், பண நெருக்கடி கூட படிப்படியாக விலகும். ஊழிய வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த தொடக்கம் கிடைக்கும். அவளை பூஜை செய்ய வேண்டுமா? இல்லை, மனதார ஒரு நன்றி சொல்லுங்கள், அது போதும். அவள் அருள் கிடைக்கும் வழி நெஞ்சார வேண்டுதல். உண்மையான வேண்டுதல் கூட அவளின் அருளைப் பெருக்கும்.